ஃபஸ்ட்டு ஒரு ஃபுல் ஷீட் எடுத்துக்கணும். அதில் வந்து 2 ஃபிங்கர் வந்து கேப் விடணும். கேப் விட்டுட்டு இந்த இடத்துல தம் ஃபிங்கர் வச்சுட்டு இந்த இடத்த டேர்ன் பண்ணணும், உள்ளே டேர்ன் பண்ணணும். டேர்ன் பண்ணணும், திருப்பி ரிப்பீட்டாக அப்படியே டேர்ன் பண்ணணும். ஜஸ்ட் அப்புறம் இந்த கேப்பில் பின் வைக்கணும். என்ன சைஸ் பின் தேவையோ அந்த சைஸ் பின் நம்ம வைக்கணும். வச்சுட்டு அப்புறம் இந்த இடத்துல இருக்க இன்னர் கார்னர் இருக்குல்ல, இந்த கார்னர் வந்து டைட் பண்ணணும். கொஞ்சம் ரொம்ப டைட் பண்ணாலும் அதில் கோன் ரிலீஸ் ஆகாது. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ரொம்ப கம்மியான அளவு ஓரளவுக்கு டைட் பண்ணணும். பண்ணிட்டோம்னா இங்கே ட்ரையாங்கிள் ஷேப் இல்லை we shape அந்த மாதிரி வரும். அப்படி வர்றது நம்மளுக்கு கரெக்டான ஷேப்பு. நம்மளுக்கு வந்து இந்த ஒரு ஃபிங்கர் வந்து உள்ளே போய் வெளியே வரணும். இது வந்து நம்ம கரெக்டான ஷேப். வந்து இது வந்து 20 to 30 gram வரைக்கும் மெஹந்தி கோன் பிடிக்கும். இப்போ இந்த இடத்த அப்படியே லூஸ் பண்ணாமல் செல்லோ டேப் போடணும். லூஸ் பண்ணக்கூடாது, அப்படியே பிடிச்சிக்கணும். லைட்டாக டேர்ன் பண்ணணும் இந்த ஷீட்டை. இப்போ பின்ன நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு கார்னர் இருக்கும், அந்த வி கார்னருக்கு அதுக்கு ஒரு டேப் போட்டு நம்ம செக்யூர் பண்ணிடலாம். அவ்வளோதான்.